வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று பொங்கல் திருநாள், ஒரு அற்புதமான நாள். இன்று மகரிஷியின் பொங்கல் கவிகளை பற்றி நாம் சிந்திக்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளோம். கடந்த நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அன்று திண்டுக்கல் கிரா காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் மகரிஷி விஞ்ஞானமும் மெய்ஞானமும் என்ற அற்புதமான தத்துவ உரையை நிகழ்த்தினார். நிகழ்த்தி முடித்ததுக்கப்புறம் எப்போதும் போல் மாணவர்கள் அவருடைய அந்த உரையால் ஈர்க்கப்பட்டு மகரிஷி எழுதிய புத்தகங்களை கொடுத்து ஆட்டோகிராஃப் கேட்டாங்க. இந்த பழக்கம் மகரிஷிக்கு எப்போதும் தன்னோடு ஃபோட்டோ எடுப்பது, கையெழுத்து வாங்குவது, இது போன்ற விஷயங்களில் எந்த விதமான நம்பிக்கையும் மகரிஷி கிட்ட இல்லை. அதனால் வந்து அதை மாற்றுவதற்காக அவர் என்ன பண்ணார்னா, அந்த மாணவர்கள்ட்ட அன்போடு சொன்னார், இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு எழுத்தும் என் மூலமாக எழுதப்பட்டது தான். அக்கருத்துக்களை வாசித்து உள்வாங்கி சிந்தனை செய்வதன் மூலமாகத்தான் உங்கள் உயர்வை பெற முடியும். என் கையெழுத்தால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிட்டாது என கூறி அவர் அன்போடு அதை மறுத்துட்டார். அதே போல் மகரிஷியின் இறை உணர்வுடன் வெளிப்படுத்திய, அதாவது அவருடைய பா கவிதைகளை ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு எப்படி புவியீர்ப்பு விசையின் காரணமாக அது எப்படி செயல்படுதோ அதுபோல் இந்த ஆற்றுப்படை அப்படிங்கிற ஞான கவிகளை நாம் வெறுமன வாசிப்பதாலோ மனப்பாடம் செய்து வைத்து பொருள் புரியாமல் சொல்வதாலோ நமக்கு உயர்வு கிட்டாது. வாசிப்பதோடு இல்லாமல் மீண்டும் மீண்டும் எழுதி பார்த்து அவர் எந்த அலைநிலையில் நின்று என்ன உணர்வில் எழுதினாரோ அதே பொருள் அடைய கவிகளை வாசிக்கும்போது விழிப்புணர்வுடன் கவிகளின் பொருள் மெல்ல மெல்ல புரிய துவங்கிவிடும். இது ஒரு வகையில் ரிவர்ஸ் ப்ராசஸ் என்று கூட நாம் சொல்லலாம். எப்படின்னா, எச்செயலுக்கும் விளைவு உண்டு என்பதை நாம் நன் நன்கு அறிவோம். அதே போல் விளைவை ஆழ்ந்து சிந்தித்தால் செயலின் உட்பொருள் புரிவது போல. இதுதானே மகரிஷி துரியாயுத தவத்தை பிரம்ம நிலையை உணர எதிர்நீச்சல் தவம்னு ஒரு பெயர் வச்சிருக்கார். சரி, நாம் குருவின் பொங்கல் பாடலுக்குள் பிரவேசிப்போம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை பொங்கல் அதாவது நான்கு வகையாக நான்கு நாட்களுக்கு நான்கு விதமாக கொண்டாடுறாங்க. முதல்ல போகி, அடுத்து மாட்டுப் பொங்கல், அடுத்து கன்னி பொங்கல் அல்லது காணும் பொங்கல், இந்த மாதிரி நம்ம நான்கு சிறப்பாக கொண்டாடுறாங்க. எப்படி இருந்தாலும் உழவர்கள் கதிரவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக தை முதல் நாள் பொங்கல் இட்டு வழிபாடு செய்வது வழக்கம். சங்கரணம் என்றால் நகர்தல் என்று பொருள். சூரியன் தன்னுடைய பயணத்தை வடதிசை நோக்கி மாற்றும் தை மாதத்தின் முதல் நாளில்தான் உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குகிறது. தை மாதம் மகர ராசிக்குரியது. எனவே இந்த நாளை மகர சங்கராந்தி என்று குறிப்பிடுகின்றனர். நாடு முழுவதும் இந்த பண்டிகை வெவ்வேறு பெயர்களால் வழங்கப்பட்டாலும் அன்றைய தினத்தின் முக்கிய வழிபாடு சூரியனுக்கே. உழவர்களும் சூ சூரியனுக்கு மரியாதை செய்யும் விதமாக மகரிஷியின் ஞான களஞ்சிய பாடல்கள் நாம் ஆறு பகுதிகளாக உழவர்களுக்கும் சூரியனுக்கும் மரியாதை செய்யும் விதமாக மகரிஷியின் ஆறு விதமாக நம்முடைய வகைப்படுத்தி மகரிஷியோட அந்த பாடல்கள் நம்ம பிரிச்சுக்கிறோம். அதில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்முடைய ஞான களஞ்சியம் இறைவணக்கம், பொருளாதாரம், அரசியல், சமுதாயம், விஞ்ஞானம் மற்றும் மெய்ஞானம் என்று ஆறு வகையில் வகைப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் சமுதாய சிந்தனைகளை விரித்துணரும் வரிசையில் பொங்கல் பண்டிகை சிந்தனையை தாங்கிய பதினோரு கவிதைகளை நான்கு உட்பிரிவாக நாம் எடுத்துக்கிறோம். முதலில் மகரிஷி உழவர்களுக்கு வாழ்த்து கவி மூலம் கொடுத்த அதன் மூலமாக தொடங்குவோம். நிலம் திருத்தி விதைத்து உழைத்து நெல்லறுத்து வீடு சேர்த்து பயன்பிறர்க்கு பகிர்ந்தளிக்கும் பண்ட ஈகை பொங்கல் நன்னாள். நலம் விளங்க நாடு பொங்க நல்ல வாழ்வை நீங்கள் எய்த புலன் ஒடுக்கி போதை பொங்கும் பூரிப்போடு வாழ்த்துகின்றேன் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாங்க. பண்டங்களை ஈகை செய்வதே பண்டிகைகளின் உட்பொருளாக மகரிஷி அழுத்தமாக இந்த பாடலில் பதிவு செய்கிறாங்க. அத்தகைய நல்ல வாழ்வை பெற போதை பொங்கும் பூரிப்போடு, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு புதிய ஒரு வார்த்தையை மகரிஷி இந்த இடத்துல கொடுக்குறாங்க. அதாவது உங்களை உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்த்துகிறேன், அண்ட் இன்டாக்சிகேட்டிங் ரோர் அப்படிங்கிற மாதிரி இங்கில ஆங்கிலத்தில் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது போதை பொங்கும் பூரிப்போடு மகிழ்ச்சியோடும் வாழ்த்துகிறேன். விவசாய பெருமக்களை மகரிஷியின் அறிவின் உவகையால் கொண்டாடி மகிழ்கிறார். அதனைத் தொடர்ந்து மகரிஷி அன்பு பொங்கல் அப்படின்னு ஒரு கவி மூலமாக அருள் மூலம் பொருள் உயர்த்தும், பொருள் மூலம் அருள் உயர்த்தும், அருள் பொருள் இவ்விரண்டாலும் அறம் ஒழுக்கம் இவை உயர்த்தும், அருள்வழியே அறிந்தோறும் அவர்பின் அறிவறியாரும் அருள்வழியில் வாழும் நாள் அனைத்துலகும் பொங்கும் நாள். வள்ளுவர் உணர்த்தும் அறம் பொருள் இன்பம் என்பதற்கு முக்கியமாக அறம் பொருள் என்பது இன்பம் என்பதற்கு அறத்தினால் வரும் பொருளே இன்பத்தை தரும் என்று சொல்வதுதான் அந்த இடத்துல பொருத்தம். அதுபோல் அறம்பொருள் இவ்விரண்டாலும் அறம் ஒழுக்கம் இவை உயர்த்தும் அவ்வழியே வாழும் நாளே அனைத்து உலகிற்கும் பொங்கும் நாள் என்று மகரிஷி அருளாசையோடு அந்த பாடலை வழங்குறாங்க. இதனைத் தொடர்ந்து உழவர்கள் பெற வேண்டிய அங்கீகாரம், அதாவது அவர்கள் எந்த நிலையில் இந்த உலகம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மகரிஷி அழுத்தந்திரமாக தனது பசி தீர்ந்து வாழ என்ற கவிகளில் சொல்கிறாங்க. கடல் சூழும் உலகில் வாழ்வோர் கடும்பசி தீர்க்க வித்து நடல் முதல் விளைவறுக்கும் நாள் வரை உழைப்போர் வாழ்க, இடல் காத்தல் இவற்றின் மூலம் இனிய வாழ்வளிப்போர் வாழ்க, உடல் நலம் அறிவு செல்வம் உழவர்கள் பெற்று வாழ்க. இந்த பாடல் மூலமாக மகரிஷி என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, முக்கியமாக நடல் முதல் விளைவரைக்கும் நாள் வரை உழைப்போரான உழவர்களை வாழ்த்தியும், வள்ளுவத்தில் பார்த்திங்கன்னா ஏரினும் நன்றால் எரிவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு அப்படின்னு ஒரு இருக்கும் பாடல் இருக்கும். அந்த எவ்வளவு ஒரு எளிமையாக மகரிஷி இடல் காத்தல் இரண்டு சொல்களை அப்படியே பிரிக்காமல் இந்த பாடல் மூலமாக உணர்த்துறாங்க. இன்றுள்ள உழவர்கள் உலகோர் பசி தீர்த்தாலும் அவர் நிலை அவர்களுடைய நிலையை மனதில் நிறுத்தி உழவர்கள் உடல்நலம் அறிவு செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்பதே தனது வாழ்த்தாக மகரிஷி பரிசாக வழங்குகிறார். அடுத்து உழைப்பின் பயனே உணவு என்ற அந்த பாடலில் மழையும் நிலமும் இயற்கை மக்களுக்கு பொது எனினும் உழவர் பெருமக்கள் உழைப்பின் பயனே உணவு, தலை தோங்கி நாம் வாழும் தகுதி உழவர் தயவால். அடுத்து ஒரு புதிய வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்துகிறாங்க, உழைப்பறிவு நாம் அவர்களுக்கு உதவி வாழ்த்தி வாழ்வோம். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மழை நிலம் இயற்கை பொது என்றாலும் உழவர்கள் அதை பயன்படுத்தி தனது உழைப்பறிவால், அந்த இடத்துல உழைப்பறிவுங்கிற வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தை. அது நம்ம ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும்போது பை இன்ட்ரெஸ்டியஸ்னஸ் அப்படின்னும் ஆர் பை ஒர்க்கிங் நாலேஜ் என்னும் புதிய சொல்லால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். இது ஏட்டறிவில்லை, உழைப்பினால் பெற்ற அறிவின் பயன் என்பதோடு உழவர்கள் நமக்கு தரும் உணவின் தயவால் தான் நாம் அனைவரும் தழைத்து ஓங்கி வாழ்கிறோம் என்ற நன்றியை இந்த இடத்துல பதிவு செய்கிறாங்க. அதே போல் உலகெங்கும் வளம் பெற என்ற அடுத்த பாடலில் பயிர் விளைந்த மகிழ்ச்சியிலே உழவர் பொங்க, பங்கீடு பெற்றவர்கள் பயனால் பொங்க, உயிரறிந்த உவப்பின் உவப்பினில் யான் உளத்தில் பொங்க உலகெங்கும் வளம் பெறவே வாழ்த்துகின்றேன். அறுவடை திருநாளான இன்றைய உழவர் மகிழ்ச்சியும் அந்த உழைப்பினால் பங்கு பெற்றவர்கள் பயனடைந்த மகிழ்ச்சியும் உயிரெறிந்த உவப்பினிலே யான் உள்ளத்தில் பொங்கி மகிழ் மகிழ்ச்சியில் உலகெங்கும் வளம் பெற வாழ்த்துகிறேன் என்று வாழ்த்துகிறார். அடுத்து பொங்கல் கவி வாழ்த்துல மகரிஷி எதிர்பார்த்தல் ஏமாற்றம் இரண்டுமின்றி என் உழைப்பை அறிவதனை முதலாய் வைத்து கதிர் ஒளிரும் போல் நல்ல பயன் விளைக்கும் கடமைகளை ஆற்றிடவே உறுதி கொண்டேன். புதிர் போன்ற சிக்கலெல்லாம் புரிந்து போக்க பொங்கிடுவோம் அருளாற்றல் பெருக கண்டேன். எதிர்நோக்கி நல்விளைவை கணித்து உள்ளத்தில் யான் பொங்கி நீங்கள் பொங்க வாழ்த்துகின்றேன். இந்த பாடலில் மகரிஷி சொல்லக்கூடிய விஷயம், பொங்கல் என்ற சொல்வுக்கு செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், மேல் நோக்கிய அப்வெல்லிங் என்ற சொற்கள் மிக பொருத்தமானது. அதாவது இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க, நம் வாழ்க்கை அமைய கதிரவனும் அதன் ஒளியும் எப்படி பிரிக்க இயலாதோ அதை போல எதிர்பார்த்தலும் ஏமாற்றமின்றி உழைப்பையும் அறிவையும் மூலதனமாக கொண்டு உறுதியான நம்பிக்கைகளை கடமைகளை ஆற்றியதால் வாழ்வில் சந்தித்த தான் சந்தித்த சஞ்சித கர்மாவையும் முன் அனுபவமற்ற புதிரான சிக்கல்களையும் புரிந்து கொள்ள அதை போக்க பொங்கிடலாம் என்ற ஒரு தீர்வை தந்து அருளாற்றல் பெருக்கத்தால் இனிவரும் செயல்களை கணித்து என் உள்ளத்தில் மகிழ்ந்து நீங்களும் உயர்ந்து வாழ மகரிஷி வந்து வாழ்த்துறாங்க.
அடுத்து மகரிஷியின் உழவர் திருநாள் தன்னுடைய விஷன் எதிர்கால பார்வையை எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கும்போது பொங்கிடுவோம் என்ற பாடலில் சொல்கிறாரு. சொல்லாலும் கருத்தாலும் செயலாலும் தொண்டாற்றி இல்லார் கல்லார் என்ற இழிநிலையை மாற்றிடுவோம், வல்லாரும் மாட்டாரும் வளவாழ்வு பெற்றினிதாய் எல்லாரும் பொங்கிடவே யாம் உளத்தில் பொங்கிடுவோம். அதாவது கருத்து சொல் செயல் கொண்டு தொண்டாற்றி பொருள் வளம் இல்லார் மற்றும் கல்வி அறிவில்லார் இழிவான நிலையை அந்த இழிவான நிலையில் நிலையை மாற்றிடுவோம் என்பதில்லாது வல்லாரும் மாட்டாரும், இந்த இடத்துல வல்லாரும் மாட்டாருக்கு வலியவர்களும் எளியவர்களும் எனும் திருவருட்பால வள்ளலார் சொல்லுவார். அதே சிந்தனைக்கேற்ப வளமான வாழ்வு பெற்று உயர்ந்தோங்க உள்ளத்தால் மகிழடைவோம் அப்படிங்கிறார் மகரிஷி. அதுக்கடுத்து இதே எல்லா எல்லோருக்கும் முத்தாய்ப்பாக தனது இன்பத்தின் முழுமை என்ற கவியால் உலகில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் இருக்குது. நம்ம இது நமக்கு தெரியும். நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் நாம் வந்து மொத்தம் சுமார் இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூற்றி பதினேழு கோடி மக்கள் எண்ணிக்கையில் மொத்தமாக தோராயமாக நாம் பார்க்க முடியுது. அதில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜாதிகளும் உட்பிரிவான ஜாதிகள்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட உபஜாதிகளும் நாலாயிரத்துக்கு நாலாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட மதங்களும் ஏழாயிரத்தி நூற்றி பதினோருக்கும் மேற்பட்ட மொழிகளும் இருநூறுக்கும் மேற்பட்ட இன தேசங்களும் இந்த பேதங்களையெல்லாம் போக்கி என்று எங்கு எவரும் இன்பமாக வாழ ஒரே ஆட்சி காண்பாரோ அன்றே ஆதி அறிவனும் பூரணத்தில் பொங்கும் நன்னாள் தான் முழுமையான இன்பத்தின் உண்மையான பொங்கும் நாள் பொங்கல் நாள் என்று மகரிஷி அதற்கு முழுவதுமான வடிவத்தை கொடுக்குறாங்க. அது எப்படி இன்பத்தின் முழுமைங்கிற பாடலில் இன்றுள்ள சாதி மத மொழி இன தேச பேதங்கள் போக்கி என்றும் எங்கும் எவரும் இன்பமாய் வாழ்வதற்கேற்ப ஒன்றுபட்டு உலகோர் அனைவரும் கூடி ஒரே ஆட்சி காண்பாரோ அன்றே ஆதி அறிவின் பூரணத்தில் பொங்கும் நாள் ஆகும் அப்படின்னு முடிக்கிறாங்க. இதே போல் பொங்கும் நாள் என்ற கவியால் தான் காணவிருக்கும் தனது எதிர்கால உலக சமாதானத்தால் என்னென்ன அந்த நிகழும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மகரிஷி இந்த இடத்துல படைக்கிறாங்க. பொங்கும் நாள்ங்கிற கவியில் ஆட்சி மதம் பொருள் என்ற துறைகள் மூன்றை அறிஞர்களே கைப்பற்றி நிர்வகிக்கும் காட்சியினை உலகெங்கும் உள்ள மக்கள் காணும் நாளே இன்பம் பொங்கும் நாளாம் அப்படின்னு முடிக்கிறாங்க. ஒரு ஆட்சியின் கீழே மனித சாசனம் என்று நிறைவேறுகிறதோ அன்று ஆட்சி மதம் பொருள் மூன்றையும் அறிஞர்களால் நிர்வகிக்கப்படும் காட்சியினை காணும் நாளாக பொங்கல் நாள் உண்மையான மனித குலத்திற்கு மனம் பொங்கும் நாள் என்று மகர்ஷி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த அடுத்து வந்து மகரிஷியின் கவிகளில் மேலோங்கி நிற்கும், நம்ம எப்போதும் சொல்லுவோம், மகரிஷி வந்து ஆன்மீகமும் உலக சமாதானமும் இல்லாமல் எந்த ஒரு கவிகளும் மகரிஷிக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அப்படி மகரிஷி கொடுத்த அந்த பாடல்களில் சூட்சும பொங்கல், இது நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் இந்த பாடலை நம்ம இந்த பொங்கல் விழாவோடு இணைக்கலைன்னா அது முழுமையாகாது. வெட்டவெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுதுபார் அண்டகோடி எனும் அரிசி, அட்டத்திக்கும் அறிவு அறிவாலே துளாவி விட்டேன், ஆகாஹா அதை சுவைக்க என்ன இன்பம், கெட்டிவிட்ட தந்தனுக்கு இந்த பொங்கல் கேட்டவருக்கெல்லாம் தருவேன் தகுதியானால், தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது, சுவைக்க சுவைக்க இன்பம் மிகும் சூட்சும பொங்கல். பேரின்பத்தை நல்கும் அருள் பார்வையால் சூட்சும பொங்கல் வழியாக மகரிஷி பேசியது, எல்லையற்ற வெட்டவெளியே ஒரு பா பெரும் பானையாக அதற்குள் வேகுதுபார் மாற்றத்திற்கு உட்பட்ட இந்த பேரியக்க மண்டலத்தை நெல்மணிகளாக்கி எட்டு திசையிலும் இது இதில் அறிவால் தேடி சுவைத்த பின் அடைந்த இறையுணர்வை பேரின்பத்தை வந்து மகரிஷி விளக்குறாங்க. எனக்கு கிடைத்த இந்த பொங்கலை இறையுணர்வு, இந்த இறையுணர்வை தகுதியுடைய எல்லாருக்கும் தருவேன். அப்படி தொட்டுணர்த்தும் தான் தரும் இன்பப் பொங்கல் எப்போதும் சூடாராது, காரணம் அதுதான் சூட்சும பொங்கல் அப்படின்னு மகரிஷி அழகாக ஒரு கவிகளில் முடிக்கிறாங்க. அடுத்து இன்றைய போர் சூழல் உங்களுக்கே தெரியும். இஸ்ரேல் பொன் இஸ்ரேல், ரஷ்யா, ஈரான், இன்னும் சிரியா, இந்த மாதிரி நாடுகளில் கடுமையான போர் சூழல் மட்டும் இல்லை, இது மூன்றாவது உலகப் போருக்கு வழிவகுக்குமா அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைய இந்த போர் சூழலுக்கு தகுந்த மாதிரி போர் ஒழிந்து அமைதி பெற அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இதே பதினாலு ஒன்றில் மகரிஷி வந்து எழுதியிருக்காங்க. பொங்கிடுவோம் உயிர் உணர்ந்து புலனடக்க வாழ்வு பெற்று, பொங்கிடுவோம் நாடனைத்தும் பொறுப்பாட்சி வளம் கண்டு, பொங்கிடுவோம் சமுதாய பொருள்துறையில் நிறைவு கண்டு, பொங்கிடுவோம் மக்கள் குலம் போர் ஒழித்து அமைதி பெற. உயிருணர்வால் புலனடக்கம் பெற்று உலக நாடுகள் அனைத்தும் ஓருலக பேரரசு வளம் கண்டு அதன் ஆட்சியின் கீழ் ஒரே சமூக பொருளாதார நிறைவு பெற்று பொங்கிடுவோம், மக்கள் குலம் போர் ஒழித்து அமைதி பெற பொங்கிடுவோம் என்ற தனது உலக சமுதாய சேவா சங்கத்தின் குறிக்கோளையும் தமது எண்ணத்தை நமக்கு கொடுக்குறாரு, நிலைக்க செய்கிறார். மெய்யுணர்வு பெற்றவர்கள் மனதை விரித்து செய்வது யாகம், அதை ஒடுக்கிச் செய்வது யோகம் என்பது மகரிஷி சொன்ன வார்த்தை. அதை பொங்கல் திருநாளில் அவர் அரங்கேற்றிய கவிதைகளின் மூலம் உழவுத் தொழில் எப்படி நிலத்தை பண்படுத்தி திருத்தி விதையிட்டு நீர் பாய்ச்சி உரமிட்டு காத்து அறுவடை செய்வது போல தனிமனித அமைதியில் தொடங்கி ஓருலக ஆட்சி வரை எண்ணத்தால் பொங்கலிட்டு படைத்து விட்டார் மகரிஷி. அதனால் இந்த கவிகள் மூலமாக நாம் வந்து வேதாத்ரி மகரிஷியின் அந்த பொங்கல்ங்கிற வார்த்தையை, அந்த மேலெழுச்சி பெற்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அவர் வெளிப்படுத்திய பாடல்களை.